Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைப்போம் இல்லைங்களா, அந்த டைமில் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்து இந்த ஸ்நாக் ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது நல்லா அரைச்சி எடுத்து இந்த தேங்காய் பால் மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இது ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக ஒயிட் கலரில் காட்டன் கிளாத் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் அதில் ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நெக்ஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. ஃபஸ்ட் டைம் எடுக்கிற இல்லைங்களா, அந்த தேங்காய் பாலே கரெக்டாக இருக்கும். இப்போ தேங்காய் வந்து ஆல்ரெடி இனிப்பு சுவையாக இருக்கிறதுனால இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் அரை கப் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு சுவை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைப்பு இல்லைங்களா, அந்த மாவில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ தான் இட்லி தோசைக்கு மாவு அரைச்சேன், அந்த மாவே ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டேன். உப்பு ஆல்ரெடி கலந்து வச்சதுனால உப்பு எதுவும் சேர்க்கலைங்க. நீங்கள் உப்பு சேர்க்கல அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து இதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மாவு எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. காலையில் மாவு அரைக்கும் போது இந்த மாதிரி டைம் இருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் இல்லை அப்படின்னா ஈவினிங் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இப்போ காலையில் அரைக்கிறோம் அப்படின்னா காலையில் இல்லை சாயந்தரம் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது, கையில் இந்த மாதிரி ஒவ்வொன்றா குட்டி குட்டியாக உள்ளே போடுற கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க குட்டியாக ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ஃபஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெடி பண்ணி எடுத்துட்டு ஆல்ரெடி தேங்காய் பால் சர்க்கரை எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதோட உள்ளே சேர்த்துட்டு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாங்க. பால் உள்ளே சேர்த்த உடனே ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா ஊறி வந்திருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை தேங்காய் பால் சேர்த்த உடனே எடுத்து டக்குன்னு சாப்பிட்டோம் அப்படின்னா கூட அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது ஒரு கப் அளவுக்கு மாவு எக்ஸ்ட்ராவாக எடுத்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம தண்ணி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைச்சி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாவு ஒரு கப் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி இட்லி தோசை மாவு வந்து ஒரு கப் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க.
மாவு வந்து ரொம்ப புளிச்சிருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. மாவு அரைச்ச அன்னைக்கோ இல்லை அடுத்த நாளோ கூட நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. மாவு அரைக்கும் போது உப்பு சேர்த்து அரைச்சிருப்போம் இல்லைங்களா, அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு இட்லி தோசை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்லேயே 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் கூட நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக கெட்டியாகுது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம். லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாயை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக மிளகு இருந்துச்சு அப்படின்னா கூட லைட்டாக தட்டி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக வந்து சீரகம் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க, நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. இதெல்லாமே சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டு பார்க்கலாம். உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி பத்தல இருந்தால் கூட அரிசி மாவு கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா கையை வந்து லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் உளுந்து வடை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துட்டு ரெண்டு கையிலுமே தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி தட்டி நீங்கள் வந்து சென்டரில் ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் சேர்த்து நம்ம ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் நம்ம ரெடி பண்ணும்போது லைட்டாக கையை தண்ணியில் நனைச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஒன்று மட்டும் பொரிச்சு எடுத்து பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் டைம் போடும்போது 3 நாள் கூட தாராளமாக எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு இல்லைங்களா. இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை விட பெரிய சைஸ் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 5-6 கூட ஒரே டைமில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்காக தனியாக உளுந்து ஊற வச்சு அரைச்சி எடுக்காமல் இட்லி தோசை மாவு இருக்கும்போதே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டீயோ காஃபியோ வச்சு குடிக்கும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைச்சோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு கப் அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே கப்பில் வந்து 3/4 கப் அளவுக்கு வந்து துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக சமையல் சோடா சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இதில் வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா 2 ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு டைம் கலந்து விட்டுடலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாதுங்க. நான் நல்லா கலந்து எடுத்துட்டு லாஸ்ட்டாக உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ஒருவேளை ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு மீடியம் சைஸ் ஒரு குழிக்கரண்டி எடுத்து இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இதை விடவே சின்ன சைஸில் வேணும், கொஞ்சம் குட்டி குட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த குழிக்கரண்டிலேயே ஒரு பாதி அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஸ்டார்டிங்லேருந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, உள்ளே சுத்தமாக வேகாமல் இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு மாவு அரைக்கலாம் ஒரு கப் அளவுக்கு மட்டும் மாவு எக்ஸ்ட்ராவை எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.